நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் சனி வக்ர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நீதிமான், நேர்மையானவர், தொழில்காரகன், ஆயுள்காரகன், ஜீவனக்காரகன் இப்படின்னு பல வடிவங்களில் நம்மளைய வந்து ஆட்டுவிக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான்ங்க. இந்த சனி பகவான் ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் வக்ரம் அடைகிறாருங்க. அது என்னங்க வக்ரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி இருக்கிற 5ஆம் வீட்டில இருந்து சூரியன் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வக்ரம்னு சொல்லுவாங்க. அதே சூரியன் சனிக்கு 9ஆம் இடத்துக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழரை சனியாக மகர ராசிக்காரங்களுக்கு பாத சனியிலையும், கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாகவும், மீனராசிக்காரங்களுக்கு விரய சனியாகவும் இருக்காருங்க. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்காருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காரு. கொஞ்சம் பின்னோக்கிய மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வராருங்க. குறிப்பாக 5ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி குரு பகவான் அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்துட்டு அப்புறம் திரும்ப படிப்படியாக தன்னோட பழைய நிலைமைக்கு வராருங்க. இதுதான் என்ன அப்படின்னா சனி வக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சனி வக்ரம் நிறைய ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை, திடீர் மாற்றத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுதுங்க. இப்போ ஒவ்வொரு ராசி வாரியா இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்களுக்கான சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான்ங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 7 குரியவர் சனி பகவான். இந்த சனி 6 7க்குரிய சனி பகவான் 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று வக்ரமாக போறாருங்க. 6ஆம் இடம் அப்படிங்கிறது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னாங்க, உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய இடம், ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது உங்க உடல்நிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களோட எதிரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களோட உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம்ங்க. இந்த இடத்துக்கான அதிபதி வக்ரம் பெறார். அடுத்து 7க்குரியவரானவர் சனி பகவான்னு சொன்னார். 7ஆம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம்ங்க. உங்களோட இரண்டாவது குழந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை குறிக்கக்கூடிய ஸ்தானம், சமுதாயத்தை குறிக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் இடம். இந்த 6 7க்குரியவர் வக்ரம் பெற்று என்ன மாதிரியான பலனை கொடுக்க போறார் அப்படின்னா, பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு தொழில் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இப்போ கிடைக்க போகிறாங்கங்க. அதன் மூலியமாக தொழில் நல்லாயிருக்கும். ஆனால் ஏற்கனவே பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கலந்து ஆலோசிக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. இல்லைன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையில்லாமல் சிக்கல்கள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதுனாலும் அவங்க கிட்ட கலந்துட்டு செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி உங்கள் வேலையில் உத்தியோகத்தில் எதிர்பாராத ஒரு மாற்றம் வந்து வரப்போகுதுங்க. கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடன் பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு படிப்படியாக படிப்படியாக தீர ஆரம்பிக்கும். அடுத்து ஆறாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் ஸ்தானம்னு சொன்னேன். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள், அதாவது நீங்கள் எதை செஞ்சாலும் அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டுகிட்டே இருக்காங்க, அதுக்கு ஆப்போசிட்டாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட நீங்கள் எப்போ ஸ்ட்ராங்காக போகிறீங்க, உங்களை பார்த்து அவங்க பயப்பட போகிறாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம், கொத்தி கொத்து வா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமை உங்களுக்கு வரும். உங்களோட ஆட்டிடியூட்லேயே ஒரு நல்ல சேஞ்ச் தெரியும். அதனால் உங்கள் எதிரிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து விலகி போயிடுவாங்க. அவங்கள ஜெயிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த சமயத்தில் வரப்போகுதுங்க. அதே மாதிரி உங்கள் குழந்தைகள் உள்ள வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகளும் இந்த சமயத்தில் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு திடீர் திருமண யோகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. அடுத்து உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்காங்க அதை வச்சு நம்ம பார்ப்போங்க. சனி பகவான் தான் சொல்லிட்டேன், 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம், 1ஆம் இடம், 4ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. குரு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்துங்க 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. ராகு பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துலையும், கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் இருக்குங்க. இது எல்லாமே சேர்ந்து தான் உங்களுக்கு ஆன பலனை வந்து கட்டாயம் கொடுக்க போறாங்கங்க. குரு பகவான் 2, 4, 6 இந்த இடங்களை பார்க்கறனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணவரவு வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அவர் வந்து சரி பண்ணி கொடுப்பாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேட்டில் இருக்கிற ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. இப்போ சனி பகவான் 7ஆம் இடத்துல இருந்து வந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதும் 1ஆம் இடத்தை பார்க்கறதும் 4ஆம் இடத்தை பார்க்கும்போதும் என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான தந்தைக்குரிய ஸ்தானத்தை, பாக்கிய ஸ்தானத்தை வந்து பார்க்க போறாருங்க. அப்ப அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னா அது தீரப்போகுதுங்க. இல்லை உங்க அப்பாவோட உத்தியோகத்துல பிரச்சனை, அப்பாவோட வந்து தொழிலில் பிரச்சனையா இருக்குங்க, அப்பாவோட ஹெல்த்தில் பிரச்சனையா இருக்குதுங்க அப்படின்னா அது இந்த சமயத்துல தீருங்க. உங்க அப்பாவுக்கு திடீர்னு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிடச்சி அதன் மூலியமா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடச்சி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவார். அந்த மாதிரியான அமைப்பு ரொம்பவே இருக்குங்க. அதே மாதிரி 9ஆம் இடம் வந்து பாக்கியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். உங்களுக்கான பாக்கியங்கள்ல இருந்து வந்த தடைகள் இப்போ வந்து நீங்க போகுதுங்க. 9ஆம் இடம் வெளிநாட்டையும் குறிக்கக்கூடிய இடம், பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். வெளிநாட்டு போகிறதுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இப்போ திடீர்னு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்க போகுதுங்க. வெளியூரில் போயிட்டு பிஸ்னஸ் பண்ணுவோம், வெளி மாநிலத்தில் போய் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் நீங்கள் வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் வெளியூரில் போய் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் சாதகமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி, குறிப்பாக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க போகிறதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட் ரீதியாக அத்தனையும் பக்காவாக ரெடி பண்ணிக்கோங்க. தேவையான விஷயங்கள் எல்லாம் நம்ம கூட எடுத்துகிட்டு போகிறோமான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உயர்கல்வியில் இந்த காலேஜ் தான் கிடைக்கணும், இந்த யூனிவர்சிட்டி தான் கிடைக்கணும். அதே மாதிரி நீட்டுக்காக, அதாவது உயர் நீட்டுக்காக, பிஜிக்காக, நீட் எக்ஸாமுக்காக படிக்கக்கூடிய டாக்டர்ஸ் எனக்கு இந்த கோர்ஸ் தான் வேணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த சமயத்தில் அந்த கோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்குறாருங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா, முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவெடுங்க. ஏன்னா வக்ர சனி என்ன பண்ணுவார்னா, டக்கு டக்கு டக்குன்னு முடிவெடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு இயல்பை, ஒரு வேகத்தை உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஆனால் யோசிச்சு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு திட்டமிட்டு நீங்கள் ஒரு பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எடுத்தோம் கவிழ்த்தோம் எதுவும் பண்ணாதீங்க. அதே மாதிரி தலைப்பகுதியில் நீர் கொத்துக்கிறது, ஒத்த தலைவலி, இல்லைன்னா சைனஸ் பிரச்சனை, இல்லைன்னா பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பின் தலை வலி இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதை வந்துட்டு பெயின் கில்லர் போட்டால் சரியாயிரும், அப்படி சரியாயிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. ரூட் காஸ் என்ன, டாக்டர்கிட்ட போயிட்டு இந்த வலிக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா சீக்கிரம் இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து சரியாயிருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை உங்கள் ராசிக்கு 10ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 4ஆம் இடம் அப்படின்னா சுகஸ்தானம், வீடு வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், அது அடிப்படை கல்வியை குறிக்கக்கூடிய ஸ்தானம்ங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் பார்க்கறனால வீடு மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதாவது நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து தூரமாக இருக்குது, நமக்கு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண போகிறோம், இல்லைன்னா இங்கே வந்து தண்ணி பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு சம்திங் உங்களுக்கு இன்கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வீடு உடனே மாற்றணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் இந்த 4.5 மாத காலம் அந்த வீடு மாற்றணுங்கிற எண்ணத்தை மட்டும் நீங்கள் விட்டுறது நல்லதுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் பண்ணுறக்கூடிய இடைஞ்சல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பெருசாக தெரியுங்க. ஆனால் 4.5 மாத காலத்துக்கு அப்புறம் இது உங்களுக்கு சரியாயிரும். புது இடத்துக்கு நீங்கள் இந்த சமயத்தில் மாறுறீங்கன்னா அங்கே தேவையில்லாமல் சில சங்கடங்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி ஆயிரும். ரெண்டில் எது பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் வீடு மாற்றம் பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவைக்கு 4 தடவை படிங்க. ஒரு மனசை வந்துட்டு தெளிவாக வச்சுட்டு நல்லா படிச்சிங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. அதே மாதிரி பசங்களை ஸ்கூல் டு ஸ்கூல் மாற்றணும்னு நினைக்கக்கூடிய பெற்றவர்கள் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்து நீண்ட நாட்களாக ஏதாவது உங்களுக்குமே ஒரு வியாதி இருக்குங்க, சரியாக மாட்டேங்குதுங்க, இது வாழ்க்கை ஃபுல்லாகவே நான் டேப்லெட் தான் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா இதுவும் ஒரு சிம்பிளான ட்ரீட்மெண்ட் கிடச்சி அதன் மூலியமாக உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. அடுத்து உங்களோட மனைவி வழியில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்க மூலியமாக சொத்துக்கள் வர்றதுக்கான ஒரு யோகம் நல்லாவே இருக்குங்க. நிலம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டாக இருக்குங்க குருவோட பார்வையால். ஆனால் ஏதாவது விலங்குகள் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு வாங்குங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஜுவல் அதை சொத்து வாங்க போகிறேங்க, அதுக்கு நாங்கள் கடன் வாங்கணும், அதுக்கு பதிலாக நகையை நாங்கள் வந்துட்டு பிளட்ஜ் பண்ணி ஒரு அடமானம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்கலாங்க. ஆனால் அது கவர்மெண்ட் பேங்க்கா அந்த மாதிரி பார்த்து வைங்க. ப்ரைவேட் பேங்க்கில் வந்து வச்சுக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. சரிங்க, எங்களை என்ன பரிகாரம் பண்ணோன்னா எங்களுக்கு இன்னும் அந்த 4.5 மாத காலம் ரொம்ப சூப்பராக இருக்கும்னா மலை மேல் இருக்கக்கூடிய சிவ வழிபாடையும் முருகன் வழிபாடு பண்ணுறதும், அதே மாதிரி அதாவது செக்யூரிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, வசதி வாய்ப்புகள் இல்லாத செக்யூரிட்டி, நமக்கு வந்து வீதி கூட்டுற ஆளுங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து எனக்கு அப்படியே மேட்ச் ஆகுமா 100% அப்படின்னு கேட்டால் அப்படியே மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காரு, நல்ல இடத்துல இருக்காரா, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, இல்லை நீசமாக இருக்காரா, எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணுங்க. நல்ல நட்சத்திர கால்களில் இருக்காரா, உங்களுக்கு என்ன தசை எப்போ நடக்குது, அந்த தசைக்கு சனி பகவான் நட்பா இருக்காரா இல்லை பகையா இருக்காரா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்காரா அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கணும். சனி தசை உங்களுக்கு நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்தோம்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் 100% பொருந்துங்க. இந்த சமயத்தில் நீங்கள் முக்கியமாக இந்த சனி வக்ர காலங்களில் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.